அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணி. இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தடுத்து இங்கே வந்தால் தான் கிடைக்கும். நீங்கள் எங்கே போய் தேடினாலும் சித்தர்கள்ட்ட பேசுகிறவங்க கிடையவே கிடையாது, எங்கேயும் கிடையாது. சும்மா அவங்களா பேசிட்டு அலைவாங்க. நம்ம சித்தர்கள்ட்ட பேசுகிறவங்க இறைவன் வந்து பேசுகிறவங்க கிடையாது. இன்றைக்கி யாரையாச்சும் ஒரு இறைவனை கூப்பிட்டு இங்கே பேச வைப்போம். அது கடைசியில் அகத்திய பெருமானே சொல்லுவாங்க, அவர்கிட்டே விட்டுருவோம். இறைவனே உட்கார்ந்தான் பேசுகிறவங்க அகத்திய பெருமான். இங்கே முருகப்பெருமான் பேசினா நல்லாயிருக்கும், சிவபெருமான் பேசினா நல்லாயிருக்கும், பரந்தாமன் பேசினா நல்லாயிருக்கும், ஐயப்பன் பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கல அவங்க வருவாங்க. அது அது எல்லாரோடைய சார்பில் உள்ள எண்ண அலைகள் அகத்திய பெருமான்கிட்ட போய் அவங்களா யாராச்சும் ஒரு தெய்வத்தை கடைசியில் பேச சொல்லுவோம். இப்போ வந்து அகத்திய பெருமான் வந்து விஸ்வாமித்திர மகரிஷி வரவேற்பு கொடுத்து அகத்திய பெருமானே வரவேற்பு நம்மளோட சார்பாக கொடுத்து அகத்திய பெருமான்கிட்டே அந்த பணியை செஞ்சு அவர் திருவடி பணிவோம், திருத்தாள் பணிவோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் சிவ சங்கம சச்சங்க நிகழ்வுதனிலே ஏற்றம் கொண்டு வந்தமர்ந்த சிவசித்த கணங்களெல்லாம் அகத்தியன் உரைத்த உரை கேட்டு சித்தர்களும் சிவமகா வாலைச்சித்தனும் உரைத்த சூட்சம இயல்பு நிலை உரை கேட்டு அவரவர்கள் குலதெய்வங்களோடு ஒன்றாக வந்து அமர்ந்திருக்கும் அற்புதமான இச்சூழல் தனிலே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் சிவசபை ஆசான் உரைத்த நிலை போல் அத்துணை இடர் இன்னல்கள் இகலோக குறைபாடுகள் கர்ம வினைகளால் ஏற்படும் குறைபாடுகளை களையும் தலமாக முன் ஜென்ம பாவ சாப விமோசன நிலைகளை வழங்கும் தலமாக இத்தலம் விளங்கி ஞான நிலைதனை கற்றுக் கொடுத்து அவர்களை யுகமாற்ற நிகழ்விற்கு படை திரட்டும் அற்புத பணிதனிலே ஈடுபட வைக்கின்ற அற்புத சபைதனில் இருந்து ஏற்றமுற இச்சபையின் நாடி கண்டு இறை சூட்சம நூல் என்னும் நாடி கண்டு சித்தனோடு சிவசூட்சம நூலோடு ஒன்றாக பயணித்து பல்லவதேயம் என்னும் இச்சென்னை மாநகரிலே ஏற்றம் கொண்டு இறை தொடர்பால் ஆற்றல் கொண்ட அவனுடைய இறை ஜென்ம பூர்வ ஜென்ம குலதெய்வ அம்பாளினுடைய தொடர்பால் அகத்தியன் தொடர்பு கொண்டு சித்த சிவ தொடர்பு கொண்டு சபையோடு ஒன்றாக இருந்து சபைக்கு அவன் காட்டிய சரணாகதி நிலையால் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருக்கும் விஸ்வாமித்திரனையும் பாம்பாட்டியும் தாங்கி நிற்கும் அப்பல்லவதேய சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஈடு இணையில்லா சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற இத்தகைய வார்த்தைகள் ஒற்றை வார்த்தை ஒரு வார்த்தை கூட இச்சீடன் இயல்பு நிலை அச்சீடன் இயல்பு நிலை வார்த்தை அல்ல என்று அகத்தியன் உரைப்போம்.
ஆள் அடிநிலை தவநிலையில் அமர வைத்து உரைக்கும் உரை எவ்வுரை என்று இவனும் சிந்தைக்கு எட்டாதவாறு தவநிலைக்குள் அடி ஆழ்நிலை தவநிலைக்குள் அமிழ்த்தி வைத்து உள்ளுக்குள்ளிருந்து சக்கர நிலைகளை எழுப்பி மூலாதாரத்தின் மூலமாக குண்டலினி என்னும் பேராற்றலை சிவத்தை அமர வைத்திருக்கும் அற்புத சுழுமுனையின் மூலமாக உரைக்கப்படும் வார்த்தைகளே இவ்வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைத்து ஆற்றல் கொண்டு இந்நூல்தனை தாங்கி நிற்கும் சீடர்கள் உணரும் உணர்வுகள் யாவும் சிவசூட்சம நூலின் உணர்வே, உரைக்கும் உரைகள் யாவும் சிவசூட்சம நூலின் உரைகளே. வாக்கு சித்திகளை பெற்ற சிவசபை சீடர்கள் உள்ளிருந்து உரைக்கும் உரை இச்சபை பற்றிய ஞான உரை அனைத்தும் சிவசூட்சம நூலின் உரைகளே என்று அகத்தியன் உரைத்து ஆற்றல் கொண்டு விஸ்வாமித்திரனை தாங்கி நிற்கும் சீடனுக்கு நலாசிகள் சிவமகா வாலைச்சித்தன் சிவபார்வதியின் கரங்களின் மூலமாக வழங்கி ஆற்றல் கொண்டு எம் சீடன் விஸ்வாமித்திரன் பிரம்மரிஷி பட்டம் பெற்ற பேராற்றல் கொண்ட ஆதி முனிவன், அதிமுனிவன், சிவமுனிவன், சித்த முனிவன், ஞான முனிவன், அறிவு எந்நிலை என்று சுட்டிக்காட்டும் அற்புதமான ஆற்றல் கொண்டவன், அறிவியல் நிலைகளுக்குள் உள்புகுந்து ஆதி சிவ சூட்சம நூலுக்குள் இருந்து ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் விஸ்வமித்ர மகரிஷி. அவன் தாமிரபரணி புஷ்கரணியிலே அமர்ந்திருந்த பொழுது அத்துணை சித்தர்கள் எல்லாம் படையெடுத்தார்கள் பிரபஞ்ச மகா சபை நோக்கி. புஷ்கரணி கண்ட நாளில் எங்கு செல்கின்றீர்கள் என்று விஸ்வாமித்திரன் உரைத்த பொழுது, எங்கே வடக்கே கைலாய பயணமா என்று அவன் வினவிய பொழுது, அல்ல கைலாயம்தான், ஆனால் வடக்கில் அல்ல, மத்தியமான ஒரு கைலாயம் இருக்கின்றது சித்தனே. சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலுக்குள் சிவம் புகுந்து சிவம் கைலாயத்தினை இடம் மாற்றி அமர்த்தி இங்கு நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற கைலாய பணியை சிவம் ஆற்றுகின்றான். அக்கைலாயத்திற்கு யாம் செல்கின்றோம் என்று கூறி அங்கிருந்து அகன்றார்கள். விஸ்வாமித்திரன் படையெடுத்தான் பிரபஞ்ச மகா சபை நோக்கி. அது எத்தலமடா, எம் சிவனை எம் ஐயனை இடம் பெயர வைத்து அமர வைத்து அவனாற்றும் நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அற்புதமான அப்பணிதனை ஏற்று நின்று நடத்தும் சித்த சபை ஆசான் அமர்ந்த சபை எதுவென்று விஸ்வாமித்திரன் தேடி வந்து சிலிர்த்து நிமிர்ந்தான். அச்சபையை சினத்தோடு நோக்கினான். கண்டான் பிரபஞ்ச மகாசபையுன அதி பிரம்மாண்ட பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலை உணர்ந்தான் விஸ்வாமித்திரன். அமர்ந்தான் தவமதில் வாழ்த்து கூறி ஆசி கூறி சிவசபை ஆசானுக்கும் அவன் சீடர்கள் யாவருக்கும். அத்தலத்தில் கன்னிமூல ஆனைமுகன் முன்பாக அமர்ந்தான் விஸ்வாமித்திரன். என்றும் அருள் பாலிக்கின்றான். ஒவ்வொரு கிளை சபையின் திருவாயிலிலும் கிளை சபை சீடர்களின் இல்லங்களிலும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் இல்லங்களிலும் விஸ்வாமித்திரன் திருக்காவல் பணிபுரிகின்றான் என்னும் நிலைதனை உணர்த்தி வருக எழுக விஸ்வாமித்திர பிரம்மரிஷியே வாழ்த்துகிறோம் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.